அனைவருக்கும் வணக்கம். எளிய எண்ணத்தில் மலர்ந்த விநாயகர் பாடல். பாடலை கேட்டு ஆனந்தம் அடைவோம், அமைதி அடைவோம், கஜமுகன் அருள் பெறுவோம். நன்றி, வணக்கம். சுகத்தை பெருக்கி சுமையை இறக்கும் சுந்தர விநாயகனே, முகத்தில் சாந்தம் தவழ தரிசனம் தந்திடும் தூயவனே. சுகத்தை பெருக்கி சுமையை இறக்கும் சுந்தர விநாயகனே, முகத்தில் சாந்தம் தவழ தரிசனம் தந்திடும் தூயவனே. ஜகத்தை இயக்கும் கஜமுகனே, சாரங்க பாணியின் மருமகனே. ஜகத்தை இயக்கும் கஜமுகனே, சாரங்க பாணியின் மருமகனே. சுகத்தை பெருக்கி சுமையை இறக்கும் சுந்தர நாயகனே, முகத்தில் சாந்தம் தவழ தரிசனம் தந்திடும் தூயவனே. மகத்துவம் மிகுந்த மாதங்க மூர்த்தியே, உன் மகிமையினாலே அடைகுவோம் கீர்த்தியே. மகத்துவம் மிகுந்த மாதங்க மூர்த்தியே, உன் மகிமையினாலே அடைகுவோம் கீர்த்தியே. புகலிடம் தரும் முன்னால் எமதெண்ணம் பூர்த்தியே, புகலிடம் தரும் முன்னால் எமதெண்ணம் பூர்த்தியே. புண்ணியன் உன்னால் புவி பெறும் நேர்த்தியே, புண்ணியன் உன்னால் புவி பெறும் நேர்த்தியே. சுகத்தை பெருக்கி சுமையை இறக்கும் சுந்தர நாயகனே, முகத்தில் சாந்தம் தவள தரிசனம் தந்திடும் தூயவனே. சகல சுபாக்கியம் தந்திடுவாய் எமக்கு, சக்தி மைந்தாயம் சஞ்சலத்தை விளக்கு. சகல சுபாக்கியம் தந்திடுவாய் எமக்கு, சக்தி மைந்தாயம் சஞ்சலத்தை விளக்கு. பகலும் இரவும் பணிபுரிவோம் உனக்கு, பகலும் இரவும் பணிபுரிவோம் உனக்கு. பரந்தோடும் உன் திறத்தாலே பகை விளக்கு, பரந்தோடும் உன் திறத்தாலே பகை வழக்கு. சுகத்தை பெருக்கி சுமையை இறக்கும் சுந்தர நாயகனே, முகத்தில் சாந்தம் தவள தரிசனம் தந்திடும் தூயவனே. ஜகத்தை இயக்கும் கஜமுகனே, சாரங்கபாணியின் மருமகனே. ஜகத்தை இயக்கும் கஜமுகனே, சாரங்கபாணியின் மருமகனே. சுகத்தை பெருக்கி சுமையை இறக்கும் சுந்தர நாயகனே, முகத்தில் சாந்தம் தவள தரிசனம் தந்திடும் தூயவனே. நன்றி, வணக்கம்.